ஆற்காடு அடுத்த கலவையில் நூற்றி தொண்ணூறாவது முறையாக இலவசமாக பொதுமக்களுக்கு கண் சிகிச்சை மற்றும் பொது மருத்துவ முகாம் சிறப்பான முறையில் இன்று நடைபெற்றது. அந்த தொகுப்பு. வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக ஈஸ்வரன். கலவை கமலக்கன்னியம்மன் ஆலயம் நாற்பத்தி ஆறாவது ஆடிவெள்ளி பெருவிழாவை முன்னிட்டு ராணிப்பேட்டை கண் பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் உதவியுடன் சுவாமி சச்சிதானந்த அறக்கட்டளை, கலவை மதர் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி, கலவை தங்க மாளிகை லயன்ஸ் சங்கம், சென்னை அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து நூற்றி தொண்ணூறாவதாக முறையாக மாபெரும் முழுமையான இலவச கண் பரிசோதனை முகாம் இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி முதல் ஒரு மணி வரை கலவை அரசினர் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில். இதில் சிறப்பு அழைப்பாளராக கலவை காவல் ஆய்வாளர் திருமதி ஜே கவிதா அவர்கள் கலந்து கொண்டு முகாமை தொடங்கி வை. இந்த அற்புதமான சமூக பணியில் என்றென்றும் கலவை பி மணி அவர்கள், எம் மதிமாறன் மணி தங்க மாளிகை அவர்கள், எம் சீனிவாசன் சரஸ்வதி அடகு கடை கலவை இவர்கள் சிறந்த முறையில் பொதுமக்களுக்கு தொடர்ந்து சமூக பணியில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார்கள்.